கூட பேச அளவே பண்ண மாட்டாங்க.
இந்த பாருடா, நீ சுத்த படமாட்ட சுத்த படமாட்ட, கிளம்புடா.
உடுங்க முதலாளி, ஏதோ மிஸ் ஆயிடுச்சு அது.
இப்பெல்லாம் பசங்கிட்ட பேசக்கூடாது. ஐயோ போன்லாம் பேசவே கூடாது. 9 மணிக்கு மேல எவனாவது ஃபோன் பண்ணா அவனையும் வெளுத்துருவேன், ஒன்னையும் வெளுத்துருவேன்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப.
இவங்க போலீஸா இருக்கனால லத்திய வச்சு வெளுத்துருவேன் அப்படின்னு வா.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
படிப்பு சொல்லி தரப்ப சார், படிப்பு சொல்லி தரப்ப அவ தலையிலேயே நலுக்க கொட்டுவா, நல்லா அடிப்பா.
ஏண்டா ராஸ்கல், உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா நீ பிக்காளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிற.
எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியும் அழ முடியாது. அவங்க அதுவும் உன்னோட டிபார்ட்மெண்ட், அக்கா நீயாச்சு அக்காவாச்சு.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்?
அதெல்லாம் முடியாது போயா.
எங்க அக்கா வந்து எப்படின்னா நான் திட்டலாம் மாட்டா. படிப்புக்கு நல்லா படிக்கணும். நான் ஒழுங்காவே படிக்க மாட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆனா என்ன பண்ணுவா, ஒரு முறை தான் முறைப்பா. அப்படி முறைச்சிட்டு அப்படியே மூக்க விழைச்சிட்டு பாப்பா பாருங்க, அவ்வளவுதான், அதுலயே பயந்துருவோம்.
இப்ப சொல்லலே பயப்படுறியம்மா நீ?
எனக்கு அவள அந்த முறை இப்ப வரைக்கும் பயம்
இருக்குல்ல. இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
என்ன தவறை மன்னிக்கிற போது, எதை பொறுத்துக் கொள்ளுகிற போது நீங்கள் அம்மாவாக உணர்ந்தீர்கள்?
அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டா. எங்க சித்தப்பா வந்து பாத்துட்டாரு.
பாத்துட்டீங்களா?
அவ வந்து வீட்டுல மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு வீட்டுக்கே வரல. இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா. நாங்க வெளியே காணான்னு தேடுறோம்.
காலை உடச்சு வந்து இருந்தில்லையே.
அந்த பிள்ளை இல்லைன்னொடனே என்னால அக்செப்ட் பண்ண முடியல. நான் கிளம்பி போயிட்டேன். ஃப்ரெண்டு வீட்டுல இருக்குன்னு சொல்லி அப்பா அம்மா கூட்டிட்டு வந்துட்டாங்க. சரியான அடி. குழந்தையா இருந்தா என்ன பண்ணுவோம், நல்லது கெட்டது, இது சரி இது தப்புன்னு நம்ம சொல்லி கொடுப்போம். அதை சொல்லி அவளுக்கு நான் புரிய வச்சேன்.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
பட் இப்போவும் அக்காவை பார்க்கிற போது எந்த விஷயத்திற்கு பயம் வரும்?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன்.
எனக்கு கல்யாணமா 25 வருஷம் ஆச்சு சார்.
சரி.
ஒரு 5000 ருபீஸ்க்கு ஒரு சாரி வாங்கினா கூட இவ்வளோ காஸ்ட்லியா நீ புடவை வாங்கணுமா, உங்களுக்கு பைசாவோட வேல்யூவே தெரியாம போச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் திட்டுவாங்க சார்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இப்போ கூட காஸ்ட்லி புடவை எடுத்தா அக்கா திட்டுவாங்கன்னு பயம் இருக்கு.
பயம் இருக்கு. ஆனா அவட்ட சொல்ல மாட்டோம், பொய் சொல்லிடுவேன் நான்.
மணி வேல்யூ எனக்கு தெரியும். அதனால இப்ப பணம் வந்ததுங்கிறதுனால இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது.
புரிஞ்சதா?
5000 ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
பிறந்து வளர்ந்ததுல இருந்தே நம்ம வந்து மிடில் ஃபேமிலி தான்.
What nonsense you are talking about me?
Sir, middle கிளாஸ்லேருந்து வந்திருந்தாலும் அதுக்காக 5000 6000, ஒரு செப்பல் 3000 இதெல்லாம் எனக்கு தாங்கிக்க முடியாது சார். ஜொல் வாங்கலாம், ஒரு புடவையும் செருப்பும் அவ்வளோ காஸ்ட்லி தேவையா சார்?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
அப்படிலாம் இல்ல சார். எப்ப பார்த்தாலும் நம்ம 5000 ரூபாய் செருப்பு 5000 ரூபாய் ட்ரெஸ் எல்லாம் வாங்குறது இல்ல. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறோம்.
இல்ல சார், வருஷத்துக்கு 4 புடவை வாங்குவா சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
காஞ்சிபுரம்
போனா பையனை பார்க்க போறேன் பார்க்க போறேன்னு போகும்போது பூரா காஞ்சிபுரம் கடை, ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கு வாங்கிட்டு வரேன்.
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை? இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும்
அந்த பையனை காஞ்சிபுரத்துல சேர்த்ததோட பர்பஸே புடவை
வாங்குறதுக்கு.
அப்படிலாம் இல்ல சார்.
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
4 வருஷத்துல 2 வாட்டி ஷாப்பிங் போயிருக்கேன் சார், அவ்வளவுதான்.
கொன்றுவேன்.
கொன்னுடுவேன்.
இல்ல சார், பொய் சார். கிட்டத்தட்ட 6-7 புடவை 20,000க்கு வாங்கியிருக்கா சார்.
இன்னும் வெளியில வந்து அவங்களை யாரும் பார்க்கல சார்.
அவங்க வெளியிலாம் பார்க்கல, உங்களே பார்த்துட்டு இருக்காங்க. உங்க டைம் லைன் அவங்களுக்கு தெரியுது.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
பெரும்பாலும் நம்ம பணம் ஏன் சேர்க்க முடியல அல்லது சொத்துக்கள் ஏன் சேர்க்க முடியலன்னா, பணம் வளர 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 செலவை அதிகரிப்போம்.
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஐயே, வாயப்பாரு.
என்ன
வள்ளல்ல.
பணம் வரையில நிதானமா இருந்தாதான், நியாயமான செலவுகளை மட்டும் செஞ்சுக்கிட்டா தான் நம்ம வளர முடியும்.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
அம்மாவை ஏச்சிடலாம், அக்காவை ஏற்க முடியாது.
கண்டிப்பா. காஸ்ட்லினா என்ன சார், அவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேல போக மாட்டாங்க.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஒரு 2000 ரூபாய் செருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுது?
எனக்கு அதெல்லாம் 2 லட்சத்துக்கு ஈக்குவலா நான் நினைப்பேன் சார்.
2 லட்சத்துக்கு equal ஆ.
நினைப்பேன்.
என்னமாடா நீ?
நான் ஏன் இதை முக்கியமானதா பாக்குறேன்னா, இந்த உலகமே உங்களை செலவு தான் பண்ண சொல்லுது இப்ப.
இல்லையா?
டெபினெட்லி. பெருசா செலவு பண்ணு, வாழ்க்கையை கொண்டாடு.
டிவி விளம்பரத்துல தொடங்கி
எல்லாத்துலயுமே நம்மள செலவு பண்ண தான் சொல்றாங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆனா ஒரு குரல் செலவு பண்ணாத காசை பத்திரப்படுத்துன்னு சொல்லுதுல, அந்த குரல் முக்கியமானது.
திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
திங்ஸ் வாங்கினாலே பயமா இருக்கும், காசு செலவு பண்ணக்கூடாது. இது முன்னெல்லாம் அப்படி இல்ல. அவங்க எப்போ வேலைக்கு போனாங்களோ அப்ப இருந்து அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நான் ஒரு வேலையா மும்பை போயிருந்தேன்.
அங்க ஷாப்பிங் பண்ணேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ரேட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
நான் இவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன். தீபாவளி நெருங்கும் போது இவங்க வந்து என் மண்டையை கழுவுறாங்க.
கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி இங்க வந்து அதவே கொஞ்சம் ரேட்டு போட்டு வித்துருவோன்றான்.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு புள்ளியாடா நீ. சரி,
மும்பை போனோம்.
50,000 இங்க இருந்து கொண்டு போறேன் சார்.
இவங்க வந்து கடை கடையா போய் இதை கொடுங்க, அந்த டாப் எடுங்க,
Perfume, makeup kit and sandals.
இது எல்லாமே வா.
காலேஜ்ல பிள்ளைகளாம் வாங்குவாங்கன்னு என்கிட்ட சொன்னான். இங்க லீவுக்கு வந்துட்டு லீவுக்கு போகும்போது நான் கேக்குறேன், என்ன வாங்கின பொருள்லாம் அப்படியே இருக்கு.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
என்னடா பண்றீங்க, 50,000 அது எவ்வளவு பெரிய வேல்யூ தெரியுமா அப்படின்னு சத்தம் போடுறேன்.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
யாருமே வாங்கல அப்படின்னா எனக்கு கோவனா கோவம் உச்சக்கட்டத்துக்கு ஏறிச்சு.
இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
பல ஸ்கேம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஸ்கேம், போலீஸை வச்சுக்கிட்டு பண்ற ஸ்கேம் இருக்கேன்.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
அது எப்படின்னா சைஸுமே பெரிய சைஸ், எல்லாமே எம் சைஸ், எனக்கு மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும்.
பாத்தீங்களா மேடம்?
நீ வேலைக்கு போனாலும் அந்த டாப்பை தான் போட்டு போகணும்னு சொல்லியிருக்கேன் நான்.
50,000 ரூபாய் வீட்டுக்குள்ளே ஏமாந்துட்டு இப்போ உட்காந்து விவரம் வேற. ஒரு எப்ப அந்த பொண்ணு அந்த பொண்ணோட சைஸுக்கே ட்ரெஸ் எடுத்துச்சோ அப்பயே நீங்க யோசிச்சிருக்க வேண்டாமா?
அப்புறாணியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வேண்டாம்.
நம்மளுக்கு அந்த இது கிடைக்கலையே, அவளுக்கு வந்து அந்த இது கிடைக்குது, அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாளே அப்படி சொல்லிட்டு எனக்கு கோவம் வரும்.
பரமா, ஏன்டா அப்படி பண்ண, ஏன்டா அப்படி பண்ண?
படிக்கிறது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, ஆனா படிக்க முடியல.
ஏன் தங்கச்சியாவது படிச்சிடணுமே அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்கும் தானே, அப்ப கோவம் வரத்தானே செய்யும்.
அறிவு கட்டவன் மட
ரொம்ப ஓவரா இருக்கேன்.
நான் படிக்காமலாம் இல்ல சார், நான் படிப்பேன். ஆனா அவ போனே நோண்ட கூடாது சொல்றா. நான் போன் பார்த்து எழுதுனாலும் திட்டுறா. ஒரு காதுல வந்து எக்ஸைட் போட்டு பாட்டு கேட்டுனே எழுதிக்கிட்டே இருப்பா. நீ படிக்கிறது வந்து லெசன் ஆகுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு இதுல வந்து அரியர் வச்சிட்டான், அதுக்கு நான் திட்டிட்டு இருந்தேன்.
அவ அரியர் வச்சிருவ வச்சிருவ சொல்லி தான் சார் நான் வச்சேன்.
நீங்க நல்லா படிச்சா அரியர் வரப்போகுது.
தங்கச்சி நல்லா படிச்சு ஒரு சூப்பரான வேலையை போய் நல்லா வந்துட்டா.
நீ வரக்கூடாது சொல்லிதான் அவ வேண்டி பல தவிர நான் நல்ல நிலைமைக்கு வந்துடும் சொல்லி வேண்டிக்க மாட்டா.
தவறுங்க, நான் என்ன
எங்க அம்மா வேலைக்கு போன்னு சொன்னாங்க. இவ வந்து நான் படிக்கிறேன் ஒரு வார்த்தையாச்சும் சொல்லிருக்கலாம்.
இப்ப அந்த அம்மாவோட கஷ்டத்தை, குடும்பத்தோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டது உங்க அக்காவோட தப்பா அப்போ? சரி, ஓகே. இப்ப அந்த பொண்ணு மௌனம் ஆயிட்டாங்க, அந்த இடத்துல பேசல, வேலைக்கு போறாங்க. இந்த அக்காக்காக யாரு பேசணும் அப்ப அந்த வீட்டுல?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எங்க அக்கா என்ன நினைக்கிறானே தெரியல, அவளுக்குள்ள இருக்கிறத சொல்லவே மாட்றா. எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்றா.
என்னடா நான் அப்படி சொன்னா இப்படி சொல்றேன், இப்படி சொன்னா அப்படி சொல்றேன்.
ஓ, உங்க அக்கா போய் படிக்கணும்னு கேக்குறாங்க, அம்மா மௌனமா இருக்காங்க. மௌனத்தை உங்க அக்கா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, ஏன் உங்க அக்காவோட மௌனத்தை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
அது எந்த வழியில புரிஞ்சுக்கணும்னு தெரியல சார்.
அது யாரோட இன்எஃபிஷியன்சி?
எந்துதான்.
அப்புறம் ஏன் அவங்கள குறை சொல்றீங்க?
அவளுக்கு நான் நல்லா பார்த்துக்கணும்னு தான் இருக்கேன். எங்க அப்பா அம்மா விட இவ்வளோ நல்லா பார்த்துக்கணும்.
இவ எங்க அப்பா அம்மா சொல்றத வந்து கேட்கணும் கொஞ்சமாச்சு. இவ எப்படின்னா ஸ்ட்ரிக்டா இருக்கா.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
கொஞ்சம் கோவத்தை விட்டுட்டு நம்ம தங்கச்சி தானே, நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமோ தோணுது.
இல்ல சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னப்பா
உங்களுக்கு படபடபடன்னு பேச வருதுல, அழகா கோர்வையா புரியும்படி சொல்ல வருதுல, அவங்களுக்கு அப்படி சொல்ல தெரில. அழுத உடனேயும் என்னைய தாண்டி இப்படி வந்து கண்ணை தொடச்சுட்டு அப்படியே நிக்கிறாங்க. அதான் அவங்க மொழி.